என்ன மாதிரி ஆம்பளத்தனமான வேலையெல்லாம் நீ செஞ்சிட்டு இருக்க. நீ தாண்டா என் மகன்.
இவனை கெடுத்து குட்டி சவராக்கிறதே நீங்க தான். ஒழுங்கா சினிமா கொட்டாய கவனிக்கிறத விட்டுட்டு ஊர் விவகாரத்துல எல்லாம் தலையிட்டு வெட்டி வம்ப விலைக்கு வாங்கிட்டு இருக்கான். பத்தாதுக்கு நீங்க வேற ஒத்து ஊதுங்க.
ஆமா, நான் ஒத்துதுற, நீ பக்கத்துல உட்கார்ந்து தவுலடி.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அம்மா, நீங்களும் அப்பாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பித்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அதனாலதான் அப்பா இன்னைக்கு
டேய் நிறுத்து நிறுத்து. உங்க அம்மாவுக்கு பயந்துகிட்டு இந்த புடவை ஜாக்கெட்டு அப்புறம் பாவாடையெல்லாம் துவச்சு போட நினைக்கிறியா?
பாவாடை
அதெல்லாம் இல்ல, அவளுக்கு பச்சை தண்ணி ஆகாது. ஒரு அன்பு.
பாத்தியா அப்பாவுக்கு மேல எவ்வளவு அக்கறைன்னு. இதெல்லாம் எப்படி விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதுல உள்ள விசேஷம் அது.
புரியுதுடா? காதலிச்சு தான் கல்யாணம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்ட. கொளுத்து ராஜா. எப்பா எனக்கு இந்த வயசுலயே நீ அலையிறியா? 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் உனக்கு. அப்ப வேணா நீ அலை. நீ உடனே புடி. புடிக்கிறது புடிக்கிற, பச்சை தண்ணி ஒத்து வர்ற பொண்ணா பார்த்து புடி.
இவன் புதுசா எங்க போய் பிடிக்க போறான்? என் அண்ணன் பொண்ணுதான் இருக்குல்ல.
யார் அந்த குந்தாணி கருப்பியா? அது நடக்கவே நடக்காது. ஊர்ல எவ்வளவு எடுத்துட்டு வந்தாலும் நான் ஏத்துக்குவேன். ஆனா உங்க அண்ணன் வீட்டுல மட்டும் நான் சம்பந்தம் வச்சுக்கவே மாட்டேன். அவன் ஒரு வெட்டி பைய, வெங்க பைய, பந்தா பைய.
என்னங்க உங்க மச்சினர் உங்களை தாறுமாறா பேசிட்டாரு. உத்தரவு கொடுங்க, இப்பவே அவர் தலைய கொண்டு வந்துடுறேன்.
யாரு நீ? ஓங்கி மிதிச்ச பூமிக்குள்ள போயிருவ. மாப்பிள்ளடா அவன், திருட்டு ராஸ்கோல். என் வீட்டுல கணக்கு எழுத வந்த பையன். நான் கொஞ்சம் அசந்த என் தங்கச்சிய கணக்கு பண்ணிட்டு போயிட்டான். அவனை என்னைக்கு இருந்தாலும் வெட்டுவேன்.
என்னங்க நாளை பின்ன சம்பந்தம் பண்ண போற வீடுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க.
ஏது நீயே சம்பந்தம் பண்ணி பேசி முடிச்சிருவ போல இருக்க. உன்ன ஏன்டா அருள் வந்த மாதிரி ஆடுற? இல்ல
அதுக்கு இல்லைங்க, அப்படி ஒரு நாள் வராமலா போயிடும்.
நீ இப்படியே சொல்லிட்டு உன்னை கூட்டிட்டு போய் மூணு சாமி கோயில்ல கடா வெட்டுற மாதிரி வெட்டி.
என்னங்க?
என்னையா?
6 மாசம் கரண்ட் பில் பாக்கி. ஜேஇ ரொம்ப கோவப்படுறாரு.
அடுத்த வாரம் வந்து வாங்கிக்க போ.
பில்ல கட்டலன்னா பீச புடிங்கிட்டு வர சொல்லிருக்காரு.
நான் சொல்றத சொல்லிவிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். புடுங்கிறத போய் புடிங்க.
முதலாளி.
டேய், அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க, நாம ஆத்திரப்படக்கூடாது. ஏய், பியூச புடுங்கிட்டியா? அங்கேயே இரு. உன் போஸ்ட் மரம் உன் பியூஸ் கட்ட நீ புடுங்கிட்ட. நிலம் என்னது? காலை கீழே வச்ச வெட்டிடுவேன்.
யோ ஐயா, கௌரவ பிரச்சனைன்னு வந்துட்டா கழுத்தையே வெட்டி விடுவார்.
இப்போ நான் எப்படிங்க போறது?
கம்பி போட்டிருக்கீங்களா, அப்படியே போங்க.
ஐயோ, நான் குடும்பத்தை என்ன விட்டுடுங்க.
அது புடுங்கறதுக்கு முன்னால புத்தி இருக்கணும்டா. ஒன்ன விடுறது உன் கையில தான் இருக்கு. கத்தி சொன்னா கேட்க மாட்டேன்றான், கத்திய காட்டினாதான் கேக்குறான். என்னம்மா?
அப்பா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
போயிட்டு வாமா.
ஒரு டிக்கெட் கொடுங்க.
டிக்கெட் கொடுக்குற நேரத்து அப்படியே வெளியே வா.
என்னங்க டிக்கெட் கொடுக்கறதுன்னு சொல்றீங்க?
முதலாளி சந்தோஷமா இருக்க வேணாமா? நம்மளுக்கெல்லாம் சம்பளம் கூட கிடைக்க வேணாமா?
புரியலையே.
உனக்கு புரியாதனாலதான் உனக்கு கதறி ஜிப்பா, எனக்கு பட்டு சொக்கா. நீ முதல்ல ஹவுஸ்ஃபுல் போட மாட்டு. முதலாளி என்ன செய்யறாருன்னு ஓட்ட வழிய பாக்குறேன்.
அன்பே வா, அன்பே வா, உனக்காக வாழ்கிறேன், உனக்காக வாழ்கிறேன். மாலை சூடவா, மாலை சூடவா, வாழ்ந்து காட்டுகிறேன், வாழ்ந்து காட்டுகிறேன்.
வழி விடியா.
லட்சுமி, என் மனசுல உள்ளதையெல்லாம் ஸ்லைடா போட்டு காமிச்சிட்டேன். இப்படி ஒண்ணுமே சொல்லாம போறியே.
யோ, புது படமா போட்டு 4 காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழிய பாரியா.
போட்டுறேன். பொண்டாட்டியாக போறவ ஒரு அக்கறையில சொல்ற.
ஓஹோ, அப்படி ஒரு நினைப்பு இருக்கா உனக்கு? பாரு, மரியாதையா வழிய விடு. இந்த மாதிரி சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்ட சத்தம் போட்டு ஊரே கூட்டிடுவேன்.
ஊரை கூட்டுவியா? என்னங்கடி, ஏதோ முறை பொண்ணாச்சு முறையா டீல் பண்ணா ஒரே அடியா துள்றிய. நான் நினைச்சேன்
என்னையா பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
யோ
ஏய் ஏய் ராஜா, விடாத இப்படி அமுக்கு.
என்ன போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா?
இரியா, உன்னை வச்சுக்கிற.
முதலாளி தப்பா நினைப்பாருமா? பொம்பளை தானே, ஒரு பிரியத்துல துப்பிட்டு போறா.
ஒரு இடத்துக்கு வரணும்னா சரியான நேரத்துக்கு வந்துடணும்பா. இல்லைன்னா தப்பா நினைப்பாங்க.
வணக்கங்க.
ஐயா வாங்க வாங்க.
அமைதியா இரு, கீழே விழுந்து கையக்கார ஒடிச்சுக்காத, புரியுதா?
பெரியவங்க நீங்க வந்ததுல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
சரி, காது குத்தியாச்சா?
யாருக்குங்க
எனக்கு குத்து, இல்லைன்னா இவனுக்கு குத்து, வேணும்னா உனக்கே குத்திக்க. உன் வீட்டுல தானே காது குத்து.
பெரியவங்க நீங்களாம் எப்படி காது குத்துறதே?
ஊசியை நானா எடுத்துட்டு போயிட்டேன். போய் எதையாவது குத்த சொல்லுங்க ஐயா.
டேய் ஐயாவுக்கு பெரிய சேர கொண்டாடா. ஐயா வாங்க உட்காருங்க, உள்ளதுலயே பெரிய சேரு.
உள்ளதுலயே பெரிய ஆளு நான் தானே, அப்படித்தானே போட்டாங்கன்னு. உட்காருப்பா.
எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, வந்துடுறேன்.
என்னங்க இன்னும் மைக் செட் அட்வான்ஸ் இல்லைங்க?
அவசரப்படாத ஐயா, வசூல் இனிமே தானே. ஐயா வந்திருக்காருல்ல.
இங்க எல்லாம் வசூல் பண்ணி தான் அட்வான்ஸே கொடுக்கணுமா?
ஐயா வாங்க, வணக்கம்.
வணக்கம். காதெல்லாம் குத்தியாச்சா?
கோயில் தர்மகர்த்தா நீங்க இல்லாமையா?
ஏன் நான் வந்தா காது குத்த மாட்டியா?
டேய், நாங்களும் ஒரு காலத்துல ஆட்டினவங்க தான்டா. ரொம்ப ஆட்டாத, கால் வலிக்க போகுது.
வலிச்சா கூலிக்கு ஆள் வச்சு ஆட்டுவேன்.
ஐயா உட்காருங்க.
பையன் சீட்டு.
ஏயா, ஒரு பெரிய சேர் இல்லையா?
அது ஒண்ணுதான் இருந்துச்சுங்க.
ஊர்ல யார் பெரிய மனுஷன் முடிவு பண்ணிட்டு அப்புறம் சேர் போடலையா?
அவர் முதல்ல வந்துட்டாரு. ஐயா இருங்க, ஏற்பாடு பண்றேன்.
140 ரூபாய் டிசி வேஷ்டி கட்டினவங்களுக்கு தாண்டா இந்த மாதிரி சேர் எல்லாம் போடுவாங்க. 30 ரூபா வேஷ்டிக்கு முக்காலி போட்டாலே பெரிய விஷயம்.
நான் கட்டி போட்ட பழைய வேஷ்டிய கட்டினவனுக்கெல்லாம் பவுசு வந்துருச்சு.
முதலாளி விட்டுங்க, ஏதாவது செஞ்சிடுறேன். என்னையா அடிக்கிறீங்க?
என் ஆத்திரத்தை தீர்த்துக்கத்தான்.
விருந்து சாப்பிட்டாச்சா?
இனிமே தான் சாப்பிடணும்.
காது ஊத்த டைம் ஆச்சு. குழந்தைய தம்பி மடியில வச்சு குத்தன அனுப்பிச்சு வைங்க.
<laughs> எப்பவுமே பெரிய இடம்னா அதுக்கு ஒரு தனி கௌரவம் இருக்கத்தான் செய்யுது. நீ போப்பா.
ஏன் என் பொண்ணு மடியில உட்கார வச்சு காது குத்த கூடாதோ?
அது வழக்கம் இல்லைங்க.
என்னையா பெரிய வழக்கம்? வழக்கத்தை மாத்திக்க.
அது வந்து அம்மா வாங்க வாங்க,
வந்து போயின்னு எனக்கு கெட்ட கோவம் வரும். போமா
நீ போப்பா.
வாங்க தம்பி.
தானா கொடுத்தா கௌரவம், அத கேட்டு வாங்கினா பிச்சை.
போடா எச்ச.
அடச்சே.
மாக்கா
பாத்து குத்தியா?
கையடியா
ஓங்காதா? பாத்து குத்து.
நான் தான் புடிச்சிருக்கேன்ல, உன் குழந்தைய கவனியா.
கண்ணு, உன் குழந்தையா இருந்தா என் குழந்தையா இருந்தா எனக்கு எல்லாமே ஒண்ணுதான்.
கொஞ்சம் ஆடா உட்காரம்மா.
யோ பாத்து குத்தியா?
குழப்பத்தை உண்டாக்குதே நீங்க தான். ஏற்கனவே எனக்கு வெள்ள எழுத்து, இதுல நீங்க வேற விளையாடுறீங்க.
ரொம்ப வலிக்குதோ?
என் பையனை கூட்டிட்டு வருவேன்னு தெரிஞ்சே கூட பொண்ணையும் கூட்டி வந்திருக்காயா? என்ன பொண்ணுக்கு பையனுக்கு லிங்க் பண்றியா?
டேய், என் பொண்ணை கூட்டு வருவேன் தெரிஞ்சுதான்டா உன் பையனை கூட்டு வந்திருக்கிற.
போடா, என் பையன் சிங்கம்.
போடா, என் பொண்ணு தங்கம்.
போடா வெங்கம்.
டேய், நான் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன், சந்தையில விட்ட கடா மாதிரி முறைச்சிட்டு இருக்கிறேன்.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டே இருக்கிறேன், சண்டைக்கு விடுற சேவல் மாதிரி சும்மா சிலுத்துக்கிறிய.
என்ன நீ சிலுத்துக்கிறேன் கிழுத்துக்கிறேன் பேசுற?
இப்ப என்னன்ற நீ?
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு கணக்கு தீர்த்து தீர்த்துக்கோம்டா.
தீர்த்து கும்பிடா டேய், கணக்க தீர்த்து கும்பிடா, இன்னைக்கு பாத்துறேன்.
ஆகிறது ஆகட்டும்.
டேய் டேய், கணக்க தீர்த்து கும்பிடா.
போடா.
டேய், அதுக்கு மேல வைக்க.
டேய்
டேய் டேய், வாடா, இப்படி வாடா நீ.
டேய் டேய், என்னைய மறைக்கிறா?
டேய் டேய், வாடா.
டேய் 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 டேய்.
டேய், ஏய், அச்சா குச்சா. ஆ டேய், உன்ன மாதிரி நான் ஓசிச்சு வரது இங்க வரல. இப்ப நான் நினைச்சா 1001 ரூபாய் மொய் எழுத முடியும். முடியுமாடா உன்னால?
எங்க ஐயா நினைச்சா 2000 ரூபாய் கூட போய் எழுதுவாரு.
ஆமா,
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க.
யார் வீட்டு காசுல நீ 2000 ரூபாய் மொய் எழுதுவ? போயா.
வாடா சண்டைக்கு.
அப்பா விடுங்க, சொல்ற கேளுங்க, விடுங்க.
அப்பா, நீ விடுடா அவனை. நீ விடுடா. டேய் டேய், விடுடா.
நீங்க வாங்க, சொல்ற கேளுங்க, வாங்க நீங்க.
அவனை நீங்க பாத்துக்கிறேன்.
எப்பா வரீங்க என்னப்பா?
டேய், உன்னை விட மாட்டேன்.
நீங்க வாங்க, சொல்ற கேளுங்க.
நீ விடுடா.
அட வாங்க என்ன அப்பா, வரீங்க என்ன?
அவன் என்ன விடுடா. டேய் விடுடா, அவனை பாத்துக்கிறேன்.
நீங்க ஏறுங்க, நீங்க வீட்டுக்கு போங்க.
நான் பாத்துக்கிறேன்.
சொல்லாம போனா தப்பா நினைப்பாங்க, நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
அவன்கிட்ட போய் சொல்லு, அவன் பெரிய இவன்.
ஏங்க 1001 ரூபா மொய் எழுதுறேன்னு சொன்னீங்களே.
என்னங்க
மொய் மொய்.
ஏண்டா ஒரு பேச்சுக்கு சொன்னா விட மாட்டீங்களா? காது குத்துறீங்களே, கெடா வெட்டினீங்களாடா? பண்ண வேண்டியதை பண்ணாதீங்க, பணத்துக்கு அலைங்க.
என் கையை.
ஓடுறா வண்டிய, ஓடுறா. வீட்டுக்கு போயிட்டு வந்து கண்ட இடத்துல வெட்டுறேன்.